வாரணமாயிரம் சூழ வலம் செய்து வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான்.
ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். எந்த ஒரு விஷயமுமே இசையோடு சொன்னால் அது பசை போல் உள்ளத்தில் பதிந்துவிடும். அந்த வகையில் ஆழ்வார்கள் அருளிய தமிழ் வேதம் அமுதமயமான பாசுரங்களை நாம் இயலாக கேட்பதை விட இசையாக பாடி கொடுத்தால் அது எவ்வளவு தூரம் நம் உள்ளத்தில் பதியும். அதுவும் சாமானிய இசை இல்ல, இசைஞானியின் இசையில் வருகிறதென்றால் ராஜா கையை வச்சா அது ராங்கா போகாதே. அப்ப அவருடைய இசையில் வருகிறதென்றால் அந்த ஆழ்வார் பாசுரங்களாகிய அமுதம் நம் உள்ளத்தில் எவ்வளவு சிறப்பாக பதியும். அதற்கான ஒரு சிறப்பு நிகழ்ச்சி இப்போது ஸ்ரீ கிருஷ்ணகான சபாவிலே இப்போது இசைஞானி அவர்கள் ஆழ்வார் பாசுரங்களுக்கு இசையமைத்து வெளியிட உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் அடியேனும் பங்கேற்பதை ஒரு பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். ஆழ்வார் பாசுர இசையை கேட்கணும்னு யாருக்கு தான் தோணாது. இதே சமயம் நம்ம சங்கரா தொலைக்காட்சியிலும் தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் என்ற நிகழ்ச்சியில் ஆழ்வார் பாசுரங்களுக்கு எளிய தமிழ் விளக்கங்கள் அடியேன் அளித்து வருகிறேன். அதே நேரத்துல இப்படி ஒரு இசையும் வருகிறது என்றால் இது அடியனுக்கு உள்ளபடியே இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால நாம் அத்தனை பேரும் இந்த இசையையும் கேட்டு இறைவனுடைய அந்த குணானுபவமாகிய இன்பக் கடலில் மூழ்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. வாருங்கள், இறை அமுதமாகிய தெய்வீக இசையை அள்ளி பருகுவோம்.
வணக்கம், உங்கள் முரளி மௌனராகம், சங்கரா தொலைக்காட்சியின் தமிழெங்கள் உயிர்மெய்யின் நெறியாளர். இசைஞானி இளையராஜா அவர்கள் எதை தொட்டாலும் அது பொன்னாகும். காலம் கடந்து எந்த ஒரு இசையையும் உலக மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான ஒரு அக்ஷய பாத்திரம் அவர். அந்த இசைஞானி இளையராஜாவின் இசையில் இந்த பாசுரங்களை ஒரு இசை வடிவமாக இன்று இங்கே கேட்பதற்கு அனிதா குகா அவர்களின் நடன நிகழ்ச்சியோடு பார்ப்பதற்கும் ஆர்வத்தோடு காத்திருக்கிறேன். ஒரு ரசிகனாக, ஒரு இசை கலைஞனாக அல்ல, ஒரு ரசிகனாக. கோடானு கோடி ரசிகர்களை தன்னுள் அடக்கி கொண்டிருக்கும் இசைஞானி இளையராஜாவின் ஒரு கடைக்கோடி ரசிகனாக இந்த நிகழ்ச்சியை, இந்த ஆடல் நிகழ்ச்சியையும் இசைஞானி இளையராஜாவின் அந்த இசையோடு கேட்பதற்கு ஆர்வத்தோடு காத்திருக்கிறேன். உங்களைப் போல நானும் சங்கரா தொலைக்காட்சிக்கு இந்த நிகழ்ச்சியை நிகழ்த்துவதற்கு மிக அற்புதமான ஒரு வாய்ப்பை அளித்த அந்த இறைவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள் சங்கரா தொலைக்காட்சி.
இசைஞானி இளையராஜா அவர்களோட இசையே ஒரு தியானத்தோட அனுபவத்தை கொடுக்கும். தமிழ் வேதம் அல்லது திராவிட வேதமான நாலாயிர திவ்ய பிரபந்தத்துக்கு இசைஞானி இளையராஜாவோட இசையோட சேர்ந்து வரும்போது அது ஒரு பேரானந்தமும் ஒரு தியானத்தோட ஒரு உச்ச நிலையை கொடுக்கும் நம்புகிறோம். இந்த நிகழ்ச்சி சங்கரா தொலைக்காட்சியில் வர்றது நம்ம எல்லாருக்குமே சந்தோஷம்.
மிகப்பெரிய முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. தமிழ் இசை வந்து உலகமெங்கும் கொண்டாடக்கூடிய அளவிற்கு செய்த இசை பேரறிஞர், இசை ஞானி இளையராஜா அவர்களுடைய ஒரு அற்புதமான படைப்பை இப்போ நாங்கள் பார்க்கறதுக்காக ஆவலோட ஓடி வந்திருக்கேன். பார்த்ததற்கு பிறகு, கேட்டதற்கு பிறகு, அனுபவித்ததற்கு பிறகு என்னுடைய இறை அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன்.
ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் சிங்கர் அபர்ணா நாராயணன் பேசுகிறேன். நான் வந்து இப்போ நாலாயிரம் திவ்ய பிரபந்தமோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன் கிருஷ்ணகான சபாக்கு. அண்ட் ராஜா சார் இதில் வந்து எட்டு பாட்டுக்கு கம்போஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் அதோட ஃபியூ சாங்ஸ் நான் ஆல்ரெடி ஹைதராபாத்தில் நடந்த ஒரு ஈவெண்ட்டில் கேட்டிருந்தேன் அண்ட் பாடியிருந்தோம் நாங்கள் ஸ்டேஜில். அதுக்கு ரிசப்ஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் அப்போ காம்போசிஷன்ஸ் கேட்டப்போவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது, அந்த வார்த்தைகள், அந்த மியூசிக் எல்லாமே. ஸோ இந்த ஒரு ஈவெண்ட் வரதுக்கு நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். அண்ட் இதில் வந்து சாரோட எல்லா காம்போசிஷன்ஸுமே கேட்க போகிறேன். இப்போ வந்து ராஜா சார் வந்து god ஆஃப் மியூசிக் நம்மளுக்கு தெரியும். ஸோ அவர் என்ன மாதிரியான மியூசிக் போட்டாலும் எப்பயுமே அது பியூட்டிஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இதில் ஃபியூ சாங்ஸ் ஆல்ரெடி நான் கேட்டிருக்கேன், தேர் எக்ஸ்ட்ரீம்லி பியூட்டிஃபுல். இப்போ பாக்கி இருக்கிற சாங்ஸும் எனக்கு கேட்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன்.
My name is Raghavan. West மாம்பலத்தில் இருக்கேன். இப்போ ரீசெண்டாக தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் இனாகிரேட் பண்ணும்போது கூட வந்திருந்தேன் நான். It was a nice program and we are all very happy that Sankara T V வந்து ப்ரோக்ராமை டெலிகாஸ்ட் பண்ண ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எவ்ரிடே எயிட் தேர்ட்டி மார்னிங் நானும் என் ஒய்ஃபும் தவறாமல் பார்க்குறது வரலையும். என் ஒய்ஃப் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் வந்து ஒரு மூணு நாலு பேருக்கு சொல்லி தந்திருக்கா அது வரலையும். She has already recited this Prabandham for I think three four times. So இத்தனைக்கும் அவள் வந்து she is from Bangalore. Tamil தெரியாது, தமிழ் கற்றுண்டு த திவ்ய பிரபந்தம் சேவிக்கிறான் ரொம்ப. And she is very much interested. She has come for the program and all the very best for Sankara T V for inauguration of this disc release. Thank you so much.